கந்தரநுபூதி பாடல் 94. தெரியத் தெரியச் செயலுற்றிடுமுன் துரியப் பொருளைச் சொலும் நாள் உளதோ கரியப் பெற்றிடுமின் கணவா குரமின் பரியப் பெரிதும் பணியுத்தமனே. தெரியத் தெரியச் செயல் உற்றிடும் முன், உயர்ந்த உண்மை தத்துவம் என்று தெளிவாக அறியும்படி முயன்று செயல்படுவதற்கு முன், துரிய பொருளை சொல்லும் நாள் உளதோ, துரிய நிலை எனப்படும் பரம்பொருளை காணும் நாள் எப்பொழுது வருமோ? கரி பெற்றிடு கணவா குரமின், வள்ளி தெய்வானையின் கணவனே, பரிய பெரிதும் பணியுத்தமனே, உன்னை அறியும் பெரும் பாக்கியத்தை பெற பெரிதும் பாடுபடுகிறேன். அதனை அறியும் வழியை எனக்கு சொல்லு உத்தமனாகிய முருகப்பெருமானே. துரிய நிலை எனப்படும் பரம்பொருளின் ஆன்ம நிலையானது எனக்கு எப்போது அனுபவமாக வரும்? பரம்பொருளை காணும் நாள் எப்போது வரும்? அதை அறிய முயற்சி செய்து படாத பாடுபடுகிறேன். வள்ளி தெய்வானையின் கணவனே முருகப்பெருமானே, அதனை அறியும் வழியை எனக்கு சொல்வாயா உத்தமனாகிய முருகப்பெருமானே.